கதைப்போம் வித் விக்ஸின் அன்பு வணக்கங்கள். கதை கேட்கும் அன்பு உள்ளங்களுக்கு இன்னைக்கு நாம கேட்க இருக்கக்கூடிய ஒரு கதை பிரசவம். காரிருட்போர்வை உலகத்தை கப்பிக் கொண்டிருந்தது. கண்ணுக்கெட்டா உயரத்திலே எங்கோ ஒன்றும் இரண்டுமாக விண்மீன்கள் ஒளி செய்து கொண்டிருந்தன. கண்ணை பறிக்கும் மின்னலும் பூமியை நடுக்கும் இடிமுழக்கமும் மாறி மாறி எதிரொலி செய்து கொண்டிருந்தன. நள்ளிரவில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இயற்கை மாறுபாடுகளை யார் கவனித்துக் கொண்டிருக்கப் போகிறார்கள்? வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கும் ஏழை விவசாயி கூட அந்த நேரத்திலே துன்பங்களையெல்லாம் மறந்து நித்ராதேவியின் இன்ப அணைப்பில் கட்டுண்டு கிடந்தான். ஆனால் நாள் முழுதும் ஒரு ஜான் வயிற்றை நிரப்ப ஊர் முழுதும் சுற்றி அலைந்து பிரபுக்களும் பணக்கார வர்க்கமும் ஈந்த பழிச்சொற்களை ஏற்று சொறி நாய்களுடன் எச்சில் இலைக்கு போட்டி போட்டு விழுந்துருண்டு மானங்கெட்ட வாழ்வு வாழும் அந்த பிச்சைக்காரர்கள் அவர்கள் மட்டும்தான் விழித்திருந்தார்கள். மதுவின் போதையிலே மங்கையர்களின் சரச சல்லாபத்தை எதிர்பார்த்த அவர் விழிகள் விழித்த கண் விழித்தபடி வீற்றிருக்கவில்லை. வயிறார உண்டு வாழ்ந்த காலம் மலையேறி விற்றது. வயிற்று பசி கரையானை போல அரித்தெடுத்து கொண்டிருக்க அவர்கள் சுகமாக நித்திரை செய்ய முடியுமா? பிசு பிசுவென்று தூறிக்கொண்டிருந்த மழை இருந்தாற் போலிருந்து பெருமழையாக கொட்டத் தொடங்கியது. வாடைக்காட்டின் அசுர வேகத்தில் அந்த பெரிய ஆலமரத்தின் இலைகள் ஓயாமல் சப்தம் போட்டுக் கொண்டிருந்தன. அதன் கீழே பள்ளி கொண்டிருந்த தரித்திர நாராயணர்கள் எல்லோரும் சுருட்டி வாரி கொண்டிருந்தார்கள். தத்தம் மனம் போன போக்கில் ஆளுக்கொரு திசையாய் ஒதுங்கி இடம் தேடிக்கொண்டிருந்தார்கள். அவர் வாழ்வில் இது சகஜம்தானே. அந்த பெரிய பிச்சைக்கார மகாசபையில் முத்தம்மாவும் ஒரு உறுப்பினர். எல்லா பிச்சைக்காரரும் விழுந்தடித்து கொண்டாடவே அவளும் தன் கால் போன திக்கில் ஓடினாள். கொட்டி கொண்டிருந்த மழையில் அவள் உடலை மறைத்து கொண்டிருந்த கந்தல் துணி தெப்பமாக நனைந்து விட்டது. தேகம் வெடவெடவென்று நடுங்கிக் கொண்டிருந்தது. கொடிய குளிரை அவள் பலவீனமான உடல் தாங்க சக்தி என்று தவித்துக் கொண்டிருந்தது. எதிரே இருந்த ஓட்டு வீட்டு வராந்தாவில் ஒதுக்கமாக மழைப்படாத இடமாக பார்த்து என்சான் உடம்பையும் இரண்டு சாணாக குறுக்கி படுத்து கொண்டாள். அவள் மனம் கடந்த கால நினைவுகளில் நீந்த தொடங்கியது. மனித உள்ளம் கஷ்டமான நேரத்தில் கூட தன் கடந்த காலத்தை எண்ணி பார்க்க தவறுவதில்லை. இந்த உலகில் பெரும்பான்மையினராக வசிக்கும் ஏழை மக்களின் கூட்டத்தில் ஒருவளாக ஒரு ஏழை குடும்பத்தில் தான் முத்தம்மாவும் பிறந்தாள். கருணாநிதியான கடவுளும் ஏனோ அவள் விஷயத்தில் மாத்திரம் கல்நெஞ்சராகிவிட்டார். எட்டு வயதினை நெருங்கும் முன்னே அவள் தாயும் தகப்பனும் பரலோகத்துக்கு பயணமாகிவிட்டனர். பள்ளிக்கு போக வேண்டிய பருவத்திலேயே அவள் எல்லத்தனையும் இரக்கமில்லாத கல்நெஞ்ச கயவர்களின் பங்களாக்களில் பணிப்பெண்ணாக இருந்தாள். துன்பம் துன்பத்தின் மேல் துன்பம் அவளை வந்தடைந்து கொண்டே இருந்தது. மனித மனம் படையாத பண போதையையும் மது போதையும் கொண்ட செல்வ சீமாட்டிகளுடன் பணிப்பெண்ணாக வாழ அவளால் முடியவில்லை. புறப்பட்டு விட்டாள். இந்த உலகத்தில் ஆறுமற்ற அனாதையாக ஏழை பிச்சைக்காரியாக உலகில் என்னத்தான் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் காலம் மட்டும் தன் கடமையை சரிவரச் செய்ய தவறுவதில்லை.
ஏழு ஆண்டுகள் என்ன மாதிரியாகவோ உருண்டோடி விட்டன. ஏழை பிச்சைக்காரியான முத்தம்மாவும் காலம் செய்த கோலத்தால் எழில்மிக்க மங்கையாக பதினைந்து வயது பருவ பெண்ணாக மாறச் செய்துவிட்டது. பாப்பா, அவள் மனதில் இப்பொழுது எவ்வளவு ஆசை கோட்டைகள், இன்பக் கனவுகள் எழும்பிவிட்டன. ஏழை மனித உருவங்களுக்கு இயற்கை ஏன் சிந்திக்கும் மனதை கொடுத்து சித்திரவதை செய்கிறது என்று தெரியவில்லை. முத்தம்மா எழில் இன்பத்தை நாடி எத்தனையோ வாலிபர்கள் வட்டமிட்டனர். ஆனால் எவரும் அவளை லேசில் வசப்படுத்த முடியாது திண்டாடினர். பருவ பெண்ணான அவளுக்கும் பிச்சை எடுத்து உண்பதில் கொஞ்சம் கொஞ்சமாக லச்சை பிறக்க ஆரம்பித்தது. மதனா கஃபே முதலாளி மருதப்பன் தனது கழுகு பார்வையை முத்தம்மா பக்கம் திருப்பினார். அவருக்கு வயது முப்பத்தைந்து வரை இருக்கும். முதல் தாரம் முடிவடைந்து விட்டதால் கட்டை பிரம்மச்சாரி போலவே காலம் தள்ளி வந்தார். முத்தம்மாவின் எழில் வதனம் அவர் இதயத்தை கொக்கி போட்டு ஈர்த்தது. மடிப்பு களையாத வெள்ளை வேட்டியும் அங்கவஸ்திரமும் அணிந்த அவர் கடைக்கு செல்வதும் கற்கண்டு சொல்லின் இனிப்பும் கதை மூலம் காட்டுவதும் முத்தம்மாவின் மனதை மயக்கிவிட்டது. நாளடைவில் முத்தம்மா மருதப்பனின் கள்ளக்காதலியாகிவிட்டார். எட்டு மாதங்கள் இன்ப நாட்களாக நகர்ந்தன. முத்தம்மாவும் ஒரு குழந்தைக்கு தாயாக தயாராகிவிட்டார். ஆனால் மருதப்பரின் போக்கு அவளுக்கு கவலை கொடுத்தது. அவர் முன்பெல்லாம் பேசுவது போல முத்தம்மாவுடன் இனிமையாக முகம் கொடுத்து பேசுவதில்லை. கள்ளக்காதல் கசந்து விட்டது. முத்தம்மா கர்ப்பவதி ஆனதும் கடை பக்கமே வரக்கூடாது என்று தடை உத்தரவு போட்டுவிட்டார். அவள் வாழ்க்கை வண்டி தடம் புரண்டு பாதை மாறி கல்லும் முள்ளும் நிறைந்த வீதியில் கடபுடவென்று செல்ல ஆரம்பித்தது. பூரண கர்ப்பிணியான முத்தம்மா நிராதரவான நிலைமையில் அரசினர் வைத்திய சாலை ஒன்றில் ஓர் ஆண் குழந்தையை பிரசவித்தாள். தாய் படுந்துயரை பார்க்க சகியாமலோ அல்லது இந்த வஞ்சக உலகத்தின் கொடுமையை நினைத்தோ அந்த ஆண் குழந்தை பிறந்த அடுத்த நாளே கண்ணை மூடிக்கொண்டது. ஒரு மாத படுக்கையை உதறிவிட்டு வைத்தியசாலை நின்றும் வெளியே வந்தாள் முத்தம்மா. சும்மா வரவில்லை அவள். விபச்சாரி என்ற விருதையும் தாங்கிக் கொண்டு பஞ்சமா பாதகர்கள் வாழும் இந்த பாழும் பூமியில் கால் மிதித்தாள். உலகம் அவளை தூற்றியது. ஆண்களும் பெண்களும் அவளை அருவருப்போடு பார்த்தனர். சில பெண்களோ வாய் கூசாது இவளை விபச்சாரி என்று தூற்றினர். அவளுக்கு வாழ்க்கை கசந்து விட்டது. ஊரையும் உயிரையும் மதிக்காமல் எங்கெங்கோ சென்று இறுதியில் இந்த பிச்சைக்கார மகாசபையில் ஒரு உறுப்பினராகிவிட்டாள் முத்தம்மா. ரொள் ரொள் என்று உருமல் சத்தம் அவளை குலை நடுங்கச் செய்தது. ஒரு ஆளை போன்ற உயரம் கொண்ட நாயொன்று பயங்கரமாக உருமிக் கொண்டு அவளை பிடுங்கி எடுக்க தயாராக நின்றது. நல்ல காலம் அதன் எஜமானர் அதை கூப்பிட்டு கொண்டு அங்கு வந்தார். அவர் கொண்டு வந்த விளக்கு வெளிச்சத்தில் முத்தம்மா தனது அலங்கோல நிலையை கண்டு அருவருத்தாள். யாரதே அர்த்த ராத்திரியில திருட்டுத்தனமா நுழைஞ்சதே என்று கர்ச்சித்தார் அவர். ஐயா, நான் பிச்சைக்காரி, மழைக்கு பயந்து இந்த தாழ்வாரத்துல ஒண்டிக்கிட்டேன். இரக்கம் தோய்ந்த குரலில் முனகினாள் முத்தம்மா. பிச்சைக்காரிகளுக்கெல்லாம் ஒண்டி கிடக்க இது தர்ம சித்திரம் அல்ல, ஓடிப்போ இப்பொழுதே. உருமிக் கொண்டே முத்தம்மாவை நெருங்கினார் அந்த வீட்டுக்கார எஜமான்.
முத்தம்மாவின் கண்களை அவளாலே நம்ப முடியவில்லை. அவள் சோர்ந்த உடலில் ஒரு ஆவேசம், பயங்கரமான ஆவேசம் பரிணமித்தது. முதலாளி மருதப்பன் தன் கழுகு கண்களை சிமிட்டிக் கொண்டே முத்தம்மா என்றார். ஆனால் என்ன? முத்தம்மா ஓடிக்கொண்டிருந்தாள். திக்கு திசை பற்றி அவள் சிந்தனை செய்யவில்லை. படார் என்ற சப்தத்துடன் கீழே விழுந்தாள். பாறைக்கல்லு அவள் மண்டையை பதம் பார்த்தது. துரோகி என்ற சப்தத்துடன் அவள் கடைசி மூச்சு நின்றது. முத்தம்மா, ஆம், அந்த ஏழை பிச்சைக்காரி செத்துவிட்டாள்.